சென்றா சண்முகம், என்னடா காலையில நாய் பின்னாடியே சுத்திட்டு இருக்குது, என்ன செய்தியாமா?
அப்பா, நான் ஒரு பொண்ணு லவ் பண்றேன்ப்பா.
ஏடா அழுவட்டுன சண்முகா, மாடு நம்ம சாதி மாடா?
அப்பா, நீங்க சொல்றது எனக்கு புரியுதுங்கப்பா. அந்த பொண்ணு நம்ம ஆளுங்க இல்லைங்கப்பா.
செல்லாது செல்லாது, வேற சாதி மாடு. டேய் சண்முகா, காட்டை உழைக்கு போடும், அது கூறு வட்டான்னு சொல்லி வை.
அப்பா, என்னப்பா எப்ப பார்த்தாலும் ஜாதி ஜாதின்னு பேசிட்டு இருக்கீங்க?
நேரா சண்முகா, அவன் ஒழுங்கு மரியாதை ஓடி போயிட சொல்லு. மூஞ்சிக்கானா செவிடு திருப்பி போடு பாத்துக்க.
இவனுக்கு ஒரு சாவு வர மாட்டேங்குது, ஜாதிக்கு ஒரு சாவு வர மாட்டேங்குது.
ஐயோ சண்முகா, தேங்காய் தலையில விழுந்துருச்சுடா.
டேய் சண்முகா, ரத்தம் ஊத்துதுடா, டாக்டர் கூப்பிடுறா.
ஐயோ, இவ்வளவு பிளட் போகுது, பெரியவருக்கு என்னாச்சு? இமீடியட்டா ஹாஸ்பிட்டல் போய் ஆகணும். ஆம்புலன்ஸ் ஸ்ட்ரெச்சர் எடுத்துட்டு வாங்க.
ஹலோ, நிறுத்துங்க. நீங்க என்ன எங்க ஜாதிக்காராளா?
ஹலோ மிஸ்டர், அங்க ஒருத்தர் உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. நீங்க என்ன மேன் ஜாதி பத்தி பேசிட்டு இருக்கீங்க? நான்சென்ஸ்.
ஏங்க நீங்க வேற, எங்க அப்பாவுக்கு வேற ஜாதி ஆளுங்கன்னா பிடிக்கவே பிடிக்காது.
டேய் சண்முகா, என்னடா சாவுற நேரத்துல சாதியை பத்தி பேசிட்டு இருக்கா? டேய் ரத்தம் ஊத்துதுடா, டேய் உசுர காப்பாத்துடா. ஐயோ அம்மா, டேய் காப்பாத்துடா.
அது சரி, உங்களுக்கு தேவைன்னா ஜாதி முக்கியம் இல்ல, ஆனா காதல் வந்தா மட்டும் ஜாதி முக்கியம்.
காப்பாத்துடா. ஐயோ தம்பி, ஐயா செத்துட்டாரு.